ஆத்ம நமஸ்காரம். அதாவது ஆதியில் வந்தது வந்து ஆதியிலே திரும்ப வேண்டும். ஆதியில் வந்த உயிர் வந்து ஆதியாக இருக்கக்கூடிய இறைவனோடு திரும்ப வேண்டும். ஆதியாக இருக்கக்கூடிய பேரொளியிலேருந்து இந்த பேரொளியாலேருந்து இந்த புள்ளி வடிவமான ஒளியாக இருக்கக்கூடிய ஆன்மா உயிர் எடுத்து உடம்பு எடுத்து வந்திருக்கு. இப்போ ஒரு மாமரம் எடுத்துக்கிட்டோன்னா அதிலிருந்து மாங்காய் வருது, மாம்பழம் வந்து விதைகள் வருது, அதன் மறுபடியும் முளைக்க வைக்கும் போது மரம் ஆகுது. அப்போ ஆதியில் இருக்கக்கூடிய அந்த மாங்கொட்டை விதைக்கே அந்த ஆதியில் இருக்கக்கூடிய மரம் திரும்பி வருது. அது மாதிரி தான் எல்லா ஜீவராசிகளும் நீரில் வாழுது, நிலத்தில் வாழுது, கடலில் வாழுவது எல்லாமே அப்படி ஆதிக்கு தான் திரும்பணும். இதுதான் ஃபார்முலா. அதன் அதன் பழங்கள் வந்து அதன் அதன் வித்து அதன் அதன் கனியை கொடுக்கும். இது வந்து பைபிளில் இருக்குது. அதன் அதன் வித்து அதன் அதன் கனியை கொடுக்கும். இந்த கனியிலேருந்து வந்த விதையை ஆதிக்கு திரும்பணும். அப்போ இந்த நம்ம பேரொளியிலேருந்து வந்திருக்கோம், மறுபடியும் பேரொளிக்கு திரும்பணும்னு சொன்னால் அந்த பேரொளியை வந்து ஆக்டிவேஷன் ஆகணும்ல. பேரொளியின் மூலமாக இந்த ஒளியாக இருக்கக்கூடிய நம்ம உயிர் ஆக்டிவேஷன் ஆன்மா பலப்படுத்தணும். இங்கே தடையாக இருக்கிறது என்னது? மனசு, உடம்பு. இந்த மனசுக்குள்ளே என்ன தடையாக இருக்குது? நன்மை தீமை. அப்போ அந்த உயிருக்கு வந்து இந்த ஆன்மாவுக்கு வந்து தடையாக இருக்கிற பொருளே என்னென்னா பேரொளியை கலக்கிறதுக்கு நன்மை தீமை ரெண்டுமே தான் தடையாக இருக்குது அந்த மனசு செயல். அப்போ இந்த மன தூய்மை மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, வினை தூய்மை மட்டும் இருந்தால் போதாது. மன தூய்மை வினை தூய்மை ரெண்டும் இல்லாமல் நிர்விகாரி சாமி சொல்கிறாரு. நிர்விகாரினா ஒன்றும் இல்லாத சூன்ய நிலை. இந்த மனசுக்கு வரும்போது இந்த பேரொளி என்ன செய்யுது? தூய்மை அடைஞ்சி அப்புறம் அந்த காலத்தை ஒரு காலகட்டத்தில் பேரொளியோட கலக்கு கலந்து பிறவி இல்லாமல் இருக்குது. இதுதான் நமக்கு உரிய ஃபார்முலா. ஒரு மனுஷன் வந்து சித்த வித்தை செய்யலை வச்சுக்குவோம். அவன் வந்து நன்மையே செய்கிறான், நிறைய அன்னதானம் வந்தவங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்குறான், தங்க இடம் கொடுக்குறான், பணம் கொடுக்குறான், தேவைகளுக்கெல்லாம் செஞ்சுட்டே நல்லா வாழ்கிறான். ஆனால் வித்தை பண்ணலை, சித்த வித்தை பண்ணலை அப்படின்னா அவன் உயிருக்கு வந்து அந்த பேரொளியை சுத்தப்படுத்தக்கூடிய ஒளியை அவன் கிடைக்கக்கூடிய வித்தையை பண்ணலையே, சித்த வித்தையை. அப்போ அவன் எப்படி போவான்? இறைவன் அடைவானா? அடைய முடியாது. ஏன்னா இந்த ஆன்மாவுக்கு தடையாக இருக்கிறது என்னது? நன்மை தீமையை அறிஞ்சு செய்யக்கூடிய அந்த உடல் மனங்கிறது இல்லாமல் போகணும். நிர்விகாரி சூன்ய நிலை. இந்த சூன்ய நிலையை அடையும் பொழுது தான் இந்த ஆன்மா பலப்படுது இந்த பேரொளி மூலம். அதுதான் இங்கே நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால தான் நம்ம வந்து சாமி சொல்கிறாரு, ஆயிரம் மடங்கு சூரியன் புருவ மத்தியில் இருக்குது அப்படின்னா, இப்போ ஒன்றை படைத்த ஒரு பேரொளி இருக்குல்ல, அவன் கோடி சூரியன் சூரிய ஒளியாக இருக்குமா, கோடான கோடி. அதில் ஒரு புள்ளியாக இருக்கிறது ஆயிரம் மடங்கு சூரியனா ஒரு புள்ளி வடிவமாக புருவ மத்தியில் இருக்குது. இங்கே கனெக்ஷன் இருக்குது. அதை நம்ம பார்க்குறதுக்கு சித்த வித்தை பண்ணுறோம். அப்புறம் அதை கனெக்டிவிட்டி பண்ணி அப்படி எப்படி அப்டேட் ஆகிறதுன்றது தான் நம்ம அதனுடைய சூட்சமாக இருக்குது. சூட்சமாக தான் அதை அதை பிடிச்சி நம்ம அந்த முடிச்சு அவுத்துட்டோம்னா பேரொளியோட கலந்து நம்ம வந்து அந்த முழு இறை நிலைக்கு போகக்கூடிய நிலையெல்லாம் கொண்டு போகும்.
இதுதான் நம்ம அடிக்கடி இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்களை. அதுக்கு தான் நம்ம வந்து சித்த வித்தை பண்ணுறது. அப்போ அடிப்படையாக இருக்கக்கூடியது சித்த வித்தை கடைசி வரை இருக்கும் பேரொழியா. ஏன்னா இது சித்த வித்தைன்றது அந்த விதைன்றதுங்கிறதே அந்த விதை தான். அது உயிர் ஆன்மாவாக பலப்படுத்துறதுக்கு பேரொளி தான். அதுதான் இந்த உடம்பை இயக்குது. அப்போ பெரும் பேரொளியாக இருக்கக்கூடிய ஆகா அண்ட சராசரத்தில் இருக்க பேரொளியோட இது ஒளியோட கலக்கும் போது அந்த பிறவி பெருமங்களெல்லாம் நம்ம நீந்தி அவனோட போய் கலக்கணும். அதனால தான் சர்வ ஜீவராசிகளுக்கும் இறைவனை சாட்சியாக இருக்கக்கூடிய பேரொளியிலேருந்து தான் வந்திருக்கு எல்லா உயிருமே. எந்த நம்ம தமிழ்நாட்டில் மாமரம்னா அது ஐரோப்பாலையும் மாமரமாக தான் இருக்கும், அமெரிக்காலையும் மாமரமாக தான் இருக்கும். அப்படி தானே இருக்குது எல்லா பக்கமும். ஆனால் இறைவனுடைய படைப்பு அப்படி இருக்குது. அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம், அந்த இறைவனாக சிவானந்த பரமஹம்சர் இறங்கி வந்தார், பல அவதார புருஷனாக சாமி வந்திருக்கிறாங்க, இயேசுவா, நபியா, ரிஷியா எல்லாம் வந்து பல நூல்கள் எழுதி கடைசி சித்தவேதம் எழுதி அந்த ஆயிரம் மடங்கு சூரியனை பற்றி எழுதியிருக்கார். நம்ம அதை மறக்கக்கூடாது. அதனால தான் நம்ம இப்போ அடிக்கடி இந்த பேரொழியை பற்றி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். புரியுதா? அப்போ சே இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பேசுகிறோம்னு சொன்னால், ஆதிக்கு நம்ம மூலத்துக்கு போகணும். ஏன்னா மூலத்துலேருந்து வந்தது மூலத்துக்கான நம்ம திரும்பி மூலத்துக்கு போகணும். அதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்தை பேசுகிறோம். ஆத்ம நமஸ்காரம்.